ஓம் நம சிவாய. திருவண்ணாமலையின் அக்னிஸ்தலமாகிய திருவண்ணாமலையில் அண்ணாமலையாரின் அற்புதங்கள் நாளொரு வண்ணம் நடந்தேறிக் கொண்டிருப்பது வாடிக்கை. அதுபோலவே ஒரு காலத்தில் அருணகிரிநாதர் வாழ்ந்து அவர் சிவபெருமானுடைய திருவடிகளை அடைந்த திருத்தலமாகவும் திருவண்ணாமலை விளங்குகிறது. அப்படி அருணகிரிநாதர் திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருவாலயத்திலே இருந்து சிவபெருமானை பற்றி பல பதிகங்கள் எல்லாம் பாடி அங்கு இருந்து கொண்டிருந்த பொழுது அந்த பகுதியிலே மீண்டும் ஒரு அந்த பகுதியில் சேர்ந்த சம்பந்தாண்டான் என்ற ஒரு அவனும் சிவபக்தனா சிவபக்தனாக வாழ்ந்தவர். சிவன் மீது மிகுந்த பற்றும் நம்பிக்கையும் கொண்டு வாழ்ந்து வந்தவர்தான். இருந்தும் சில அரக்க குணங்களை கொண்ட ஒரு மனிதனாக வாழ்ந்து வருகிறார். அப்படி அவர் தினந்தோறும் திருவண்ணாமலை திருவாலயத்தில் இருக்கக்கூடிய அண்ணாமலையாரை தரிசிக்க வரும் பொழுது ஒரு பக்தனாக வ வராமல் தான் அந்த பகுதியில் உயர்ந்தவன் என்பதற்காக பல்லக்கிலே ஆட்கள் சுமந்து வர அவர் பல்லக்கின் மீது அமர்ந்து வருவது வாடிக்கை. ஆனால் அருணகிரிநாதரோ தன்னுடைய கால்நடையாகவே சென்றுதான் என அவர் உள்ளம் முழுவதும் பக்தி வசப்பட்டவர். ஆனால் இவர் உள்ளத்திலே பக்தி இருந்தாலும் தான் உயர்ந்தவன் என்ற ஒரு கர்வமும் நிறைந்திருந்ததுதான் சம்பந்தாண்டானுடைய வாழ்க்கை முறையாக இருந்திருக்கிறது. அப்படி ஒவ்வொரு நாளும் திருவண்ணாமலைக்கு சம்பந்தாண்டான் பல்லக்கிலே வந்து அண்ணாமலையாரை தரிசித்து செல்வது வழக்கம். அப்படி இருக்கின்ற காலகட்டத்திலே இவருடைய அருணகிரிநாதருடைய பக்தி பாடல்களை எல்லாம் கேட்டு கூட்டம் கூட்டமாக மக்கள் வந்து அவரை தரிசித்து அவரை வணங்கி செல்வது இந்த சம்பந்தாண்டானுக்கு சிறிது பொறாமை ஏற்படுத்துகிறது. நாம் பல்லக்கிலே வருகிறோம், நம்மளை பார்க்காமல் பரதேசியாக இங்கு பாட்டு பாடிக்கொண்டிருக்கின்ற இந்த அருணகிரிநாதனுக்கு இத்தனை கூட்டமா, மக்கள் இத்தனை செல்வாக்கா என்று பொறாமையடைந்த சம்பந்தாண்டான் அருணகிரிநாதரை திருத்தலத்திலிருந்து விரட்டி அடிக்க வேண்டும், இல்லாவிட்டால் அவரை இல்லாமல் செய்துவிட வேண்டும் என்ற முயற்சி பல முயற்சிகள் எடுக்கிறார். ஒவ்வொரு முயற்சியிலும் தோல்வி அடைந்து கொண்டே இருக்கிறார். அப்படி நடந்த ஒரு சம்பவம் தான். ஆனால் சம்பந்தாண்டானோ காளி தேவி இடத்திலே வரம் பெற்றவன். த காளி தேவியை நோக்கி தவம் இருந்து பனிரெண்டு ஆண்டுகள் அவன் எதை கேட்கிறானோ அதையெல்லாம் காளி தேவி உடனடியாக வந்து செய்து கொடுப்பாள். அந்த அளவுக்கு சக்தி படைத்தவன் தான் சம்பந்தாண்டானும்.
அப்படிப்பட்ட சம்பந்தாண்டான் எந்த வழியிலும் தோற்கடிக்க முடியவில்லையே அருணகிரிநாதனை என்று வேதனையோடு காளிதேவியை அழைக்கிறான். இவனுடைய அழைப்புக்கு கட்டுப்பட்ட காளிதேவியும் நேரடியாகவே வருகிறார். சம்பந்தாண்டா என்ன வேண்டும் என்று கேட்கிறார். இப்படி அண்ணாமலையார் சன்னதியிலே அருணகிரிநாதன் என்ற ஒரு பரதேசி இருக்கிறான். அவன் பாடல்கள் சிவபெருமானை பற்றி பதிகம் பாடுகிறான். அவனை பார்த்து மக்கள் கூட்டம் கூட்டமாக செல்கிறார்கள். ஆனால் என்னை எல்லாம் மதிப்பதே இல்லை. அவனை நான் பல முறை அவனை இந்த இந்த திருத்தலத்திலிருந்து விரட்ட பல முயற்சிகள் எடுத்தும் என்னால் முடியவில்லை. அவனை நீதான் செய்ய வேண்டும், அவனை இல்லாமலே செய்ய வேண்டும். அது எனக்கு நீ ஒரு என்னுடைய வேண்டுதலாக நீ அதை செய்து தர வேண்டும் என்று சம்பந்தாண்டான் கேட்கிறான். ஆனால் காளிதேவி சொல்கிறாள், நீ பெற்ற வரம் என்பது நீ கூப்பிடும்போது நான் வந்து உனக்கு எது வேண்டுமானாலும் செய்து கொடுக்கிறேன் என்று நான் உனக்கு கொடுத்த வரம் பனிரெண்டு ஆண்டுகள் நிறைவடைகிறது நிறைவடைந்தது. இந்த ஒரு முறைதான் கடைசியாக உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவேன். இனி என்னை அழைக்கக்கூடாது, அழைத்தாலும் நான் வர மாட்டேன் என்கிறார். சரி என்று ஒப்புக்கொண்ட சம்பந்தாண்டான் அன்னை இடத்திலே இந்த கோரிக்கை வைத்ததும் கோபமாக அண்ணாமலையார் சன்னதிக்குள்ளே கோபுரத்தின் வழியாக நுழைந்த அன்னை பராசக்தி காளிதேவி வடிவிலே நுழைகிறாள். அப்பொழுது மக்கள் பெரும்பாலான திரளான மக்கள் அருணகிரிநாதன் பதிகம் பாடிக்கொண்டிருப்பதை பார்த்து அவரை வணங்கி கொண்டிருக்கிறார்கள். நேரடியாக காளிதேவி உயிரை பறிக்கும் நோக்கத்தோடு அருணகிரிநாதனை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். ஏற்கனவே அருணகிரிநாதனுடைய உயிரை காப்பாற்றியது முருகப்பெருமானாகையால் அன்னை அருணகிரிநாதருடைய உயிரை பறிப்பதற்காக வருவதை அறிந்த முருகப்பெருமான் சிறு சிறு குழந்தையின் வடிவம் ரூபம் எடுத்து அன்னைக்கும் அருணகிரிநாதருக்கும் இடையிலே அப்படியே தன்னுடைய காலிலே சலங்கை அணிந்து அழகான குழந்தை எப்படி கொலுசு சத்தத்தோடு நடந்து செல்லுமோ அதுபோல் நடந்து செல்கிறார். அன்னையிடத்திலே முருகப்பெருமான் இளம் பருவத்திலே ஞானப்பழம் வேண்டி விநாயகப் பெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் ஏற்பட்ட போட்டியில் விநாயகப் பெருமான் ஞானப்பழத்தை பெற்றுக்கொண்டதால் கோபமடைந்த முருகப்பெருமான் அன்னை தந்தையரை பிரிந்து தனிமையிலே எல்லா குன்றுகளிலும் இருந்து மக்களை அருள்பாலித்து வரக்கூடிய முருகப்பெருமானை பலகாலம் பிரிந்திருந்த அன்னை பராசக்தி காளிதேவியானவள் தன்னுடைய குழந்தை குறுக்கே செல்வதை பார்த்ததும் சம்பந்தாண்டானுடைய வேண்டுதலையும் கூட மறந்துவிட்டு முருகப்பெருமானை தாவி அணைத்துக் கொண்டு திருக்கையிலை செய்து சென்று விடுகிறார்.
அப்படி செல்லும் செல்வ சென்றதால் அருணகிரிநாதன் காப்பாற்றப்படுகிறார். அப்படி முருகப்பெருமானை திருக்கையிலே எடுத்து சென்ற அன்னை பராசக்தியானவள் அவளை அங்கு வைத்து கொஞ்சி மகிழ்கிறார். இனி முருகப்பெருமான் இங்கு வர முடியாதோ என்று வேதனை அடைந்த அருணகிரிநாதனோ மனவேதனையில் பல நாட்கள் வேதனையோடு இருந்து மயில் விருத்தம் பாடுகிறார் திருவண்ணாமலையிலே. முருகப்பெருமான் எங்கு இருக்கிறாரோ அங்கு அவருடைய வாகனமான மயிலும் இருப்பது இருக்கும் என்பது வாடிக்கை. அப்படி இவரை எடுத்துச் செல்லும் போது அவருடைய வாகனமான மயிலும் அன்னையுடனே சேர்ந்து திருக்கையிலே சென்று விடுகிறது. அன்னை பராசக்தி முருகப்பெருமானை தன்னுடைய மடியிலே அணைத்து கொண்டு ஒரு கையை கையால் பிடித்து கொண்டு மயிலை பார்த்து கொண்டிருக்கிறார். அதே சமயத்தில் அருணகிரிநாதர் திருவண்ணாமலையிலே மயில் விருத்தம் பாடுகிறார். இந்த மயில் விருத்தம் திருக்கையிலாய திருக்கையிலே இருந்த மயிலுக்கும் முருகப்பெருமானுக்கும் கேட்கவே மயில் தன்னுடைய தோகையை விரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. அந்த அழகில் மயங்கிய அன்னை பராசக்தி, மயிலினுடைய ஆட்டத்தில் மயங்கிய பராசக்தி தன் முருகப்பெருமானை பிடித்திருந்த கையை சிறிது தளர்த்தவும் முருகப்பெருமான் உடனடியாக மயில் மீது ஏறி திரும்பவும் திருவண்ணாமலை வந்து தன்னை எவ்வளவு தூரம் நேசிக்கிறானோ அந்த பக்தனை நாம் காண வேண்டும் என்பதற்காக திருக்கையிலிருந்து மீண்டும் அருணகிரிநாதனின் மயில் விருத்தத்துக்கு இறங்கிய முருகப்பெருமான் மீண்டும் அங்கிருந்து திரும்பவும் வந்து திருவண்ணாமலையிலே அருணகிரிநாதருக்கு தரிசனம் கொடுத்து அந்த திருத்தலம் மட்டுமல்லாமல் முருகப்பெருமானுடைய ஆறுபடை வீடுகளில் உள்ள எல்லா திருத்தலங்களிலும் நீவே வந்து எமக்கு விருத்தங்கள் பாடி மகிழ்வி மகிழ்விப்பீராக என்று சொல்லி அங்கிருந்து நேரடியாக திருச்சியில் உள்ள வயலூர் முருகன் திருவாலயத்திற்கு முருகன் சென்றதாக மயில் விருத்தம் என்ற பதிகத்திலே, கந்த புராணத்தில் உள்ள மயில் விருத்தம் என்ற பதிகத்திலே கூறப்பட்டிருக்கிறது. ஆகவே இப்படி பல நிகழ்வுகள், பல ஆன்மீக தகவல்கள் திருவண்ணாமலையை சுற்றிலும் திரு அண்ணாமலையார் திருத்தலத்தில் தொன்று தொட்டு இன்று வரைக்கும் பல சம்பவங்கள் இறைவனுடைய சிவபெருமானுடைய திருவடியா திருவிளையாடல்கள் நடந்து வருவது வாடிக்கை. அதுபோலவே இந்த பதிவு போல இன்னும் பல பதிவுகள் இன்னும் திருவண்ணாமலையில் நடந்த சம்பவங்களை பற்றி மேலும் அடுத்தடுத்த பதிவுகளில் காண்போம். எல்லாம் வல்ல இறைவனான எமது தந்தை பரமனின் திருவடிகளை அடைய நாமும் அவனை வணங்கி அவனுடைய திருவடிகளை அடைவோமாக என்று வேண்டி இந்த பதிவை நிறைவு செய்கிறோம். ஓம் நம சிவாய.